ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குகின்ற வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துகின்ற கால அவகாசம் இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணியோடு நிறைவடைந்திருக்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தல் களத்தில் குதித்திருப்பதாக அறிய முடிகிறது இந்த நிலையில் பிரதான போட்டியாளர்களாக கருதப்படும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் தமிழ் அரசியல் தலைவர்களை சந்திப்பதற்கு ஆர்வம் காட்டுவதாக தெரிகின்றது ஆனால் தமிழ் தேசிய கட்சிகளை உள்ளடக்கிய தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஏற்கனவே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களம் இருக்கிறது இந்த நிலையில் ஜனாதிபதியின் செயலகத்தில் இருந்து தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபை உறுப்பினர்கள் ஐவருக்கு தொலைபேசி அழைப்புகள் வந்ததாகவும் இந்த அழைப்பில் திங்கட்கிழமை காலை ஐந்து மணிக்கு சந்திப்பு என்று கூறப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தன இருப்பினும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என்ற ரீதியில் உறுப்பினர்கள் எவரும் சந்திப்பில் கலந்து கொள்ள மாட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது இந்த நிலையில் தான் அடுத்தடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் தமிழ் பொதுக்கட்டமைப்பைச் சேர்ந்த அரசியல் தலைவர்களை சந்தித்து உரையாடியிருக்கிறார்கள் இந்த சந்திப்புகளில் டெலோவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் டெலோவின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் புலட்டைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர் தமிழ் பொது வேட்பாளரை அல்லது தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்ற தமிழ் பொது கட்டமைப்பினரை தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்கள் ஏன் சந்திக்க தொடுகிறார்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை கள்ளத்தில் இறக்கிவிட்டு எதற்காக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் இந்த சந்திப்புகளுக்கு சென்றுள்ளார்கள் இந்த ஜனாதிபதியுடனான சந்திப்பு அதாவது வந்து பொது வேட்பாளருடைய பொது கட்டமைப்பு சார்ந்த விடயத்தில் இந்த அழைப்பு என்பது குறிப்பாக பொது பொதுவான அழைப்பாகவும் ஜனாதிபதி செயலகத்தால் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது அதே நேரம் அந்த பொதுக்கட்டமைப்புக்குள் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும் தனித்தனியாக அனுப்பப்பட்டிருக்கிறது அழைப்பு இதில் முக்கியமான விடயம் என்னென்றால் ஜனநாயக அரசியலில் எந்த விடயமும் கலந்துரையாடப்படுகிற போதுதான் அந்த விடயம் ஒரு தெளிவூட்டலுக்கும் அது மாத்திரமல்ல எங்களுடைய இலக்கை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும் வெறுமனே நாங்கள் ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்கிவிட்டோம் நாங்கள் இனி யாருடனும் பேச முடியாது என்று முடிவெடுப்பது அது உண்மையிலேயே எங்களுடைய இனத்தினுடைய அரசியலை நாங்கள் இந்த விடயத்துடன் முடித்து கொள்வதாகத்தான் அங்கு அமைந்துவிடும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு வெல் வென்றுவெறப்போகிற ஏதாவது ஒரு ஜனாதிபதியுடன் தான் நாங்கள் அடுத்த கட்ட பிரச்சனைகள் தொடர்பாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது ஆகவே நாங்கள் பொது வேட்பாளரை போட்டிருக்கிற விவகாரம் அது ஒரு குறியீடாக நாங்கள் போட்டிருக்கிறோம் என்னென்றால் இதுவரை வந்த ஜனாதிபதிகள் மாறி மாறி வந்து பல்வேறு விடயங்களை எங்களுக்கு குறிப்பிட்டு அவர்கள் எவற்றையும் செய்யவில்லை ஆகவே அதற்கான ஒரு தான் இந்த பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் இந்த பொது வேட்பாளருக்கான நகர்வுக்கும் இந்த ஏனைய சிங்கள வேட்பாளர்களுக்கான சந்திப்புக்கும் எந்த முரண்பாடும் பெறப்போவது கிடையாது ஏனென்றால் சிங்கள தரப்பில் இருக்கிற பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரப்போவார் ஆகவே அவ்வாறு வருகிற போது அவர்கள் அதாவது வந்து அவர்களுடன் அடுத்த கட்ட சந்திப்பை இந்த தேர்தலின் பின்னர் நாங்கள் நக நடத்த வேண்டிய தேவையொன்று இருக்கிறது அதற்கான நகர்வை அவர்கள் அழைக்கிற போது நாங்கள் மூடிவிடுவது என்பது பின்னர் நாங்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகளை எங்களுக்கு ஏற்படுத்தார் அது இன ரீதியான பாரிய பாதிப்பைத்தான் அது கொண்டு வரும் ஏனென்றால் அவர்கள் ஏலவே நாங்கள் உங்களை அழைக்கிற போது நீங்கள் அழைத்த அழைப்புக்காவது உங்களுடைய நிலைப்பாட்டை வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கலாமே ஏன் நீங்கள் வரவில்லை ஆகவே நீங்கள் எங்களுடன் பேச விருப்பவில்லை விருப்பமில்லாதபடியால் தான் நீங்கள் வரவில்லை ஆகவே எங்களால் தொடர முடியாது உங்களுடனுடனான கலந்துரையாடல் என்று அவர்கள் ஜனாதிபதியாக வந்த பிறகு தவிர்த்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இது ஒரு ஆபத்தான சூழல் இப்பொழுது கூட சந்தித்த தரப்பு தங்களுடைய நிலைப்பாட்டை அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் நாங்கள் இந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம் ஆகவே இதற்கு உங்களுக்கு உங்களுடைய சரியான ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு வெளிப்படுத்தப்படுமா இருந்தால் நாங்கள் அது தொடர்பாக பரிசீலிக்கலாம் என்று சொல்லித்தான் சந்தித்த தரப்புகள் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார் அவர்களின் பிறந்தநாத சந்திப்பில் தற்போது சஜித் பிரேமதாச அவர்களையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார் ஆகவே இந்த சந்திப்புகள் எல்லா வேட்பாளர்களும் அழைப்பு விடுகிற போது தொடரும் ஏனென்று சொன்னால் அந்த வேட்பாளர்கள்தான் அதாவது வந்து இந்த அதிகார கதிரைக்கு வரப்போகின்றவர்களாக இருக்கிறார்கள் எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய பிரச்சனைகளை ஒரு நிலைப்பாட்டில் தீர்க்கப்படவில்லை தமிழ் மக்களுடைய அவிலாசைகள் அரசியல் பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை அது எவ்வளவு தூரம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது இவ்வளவு காலம் என்ற ஒரு குறியீடாகத்தான் அந்த தமிழ் பொது வேட்பாளரையுடைய அவரால் ஜனாதிபதியாக முடியாது ஆகவே அந்த குறியீட்டின் பலத்தை அவர்களுக்கு ஏலவே தேர்தல் நடப்பதற்கு முன்பாக தெளிவுபடுத்துவது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும் மக்கள் மத்தியில் நான் நினைக்கிறேன் பெரும்பாலான மக்கள் அப்படியான கலந்துரையாடல் செய்வது ஒரு ஆரோக்கியமான அரசியலை எதிர்காலத்துக்கு நகர்த்தும் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள் ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்கருத்து இதை குழப்புகின்ற ஒன்று இருக்கும் அந்த இருதரப்பு எதிரான கருத்தை தான் அங்கு உருவாக்கி கொண்டிருக்கும் அப்படியான கருத்துக்களும் இருக்கத்தான் செய்யும் ஆகவே இதில் அதாவது பல்வேறுபட்ட மாறுபாடுகள் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியாக ஒரு இனத்தை வழிநடத்துகிற அரசியல் கட்சிகளாக கட்சியாக சரியான பாதையில் நகர்ந்து செல்கிற கட்சிகள் ஒரு தூரநோக்கு பார்வையில் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும் ஆகவே ஒரு ஜனநாரு அரசியல் என்பது ஜனநாயக ரீதியான தான் இங்கே முக்கியம் ஆகவே அவர் எதிரி அவரை நாங்கள் அவரை கூப்பிட்டால் அழைத்தால் செல்ல முடியாது நாங்கள் எங்களுக்கண்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விட்டோம் என்று நினைப்பதெல்லாம் ஒரு தவறானது அது உண்மையிலேயே ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வழிகளை நாங்கள் அடைத்து விடுவதாகத்தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் தற்போது தெளிவாகி ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் அதில் பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் நாங்கள் எடுத்திருக்கிற அந்த முயற்சி வந்து ஏதோ ஒரு வகையில் அங்கு ஒரு சரியான பாதைக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது உண்மையில் அந்த பொது வேட்பாளர் கூட அவர் வெளிப்படையாக அவரே சொல்லியிருக்கிறார் தான் ஒரு குறியீடாகத்தான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன் ஆகவே நான் ஏலவே குறிப்பிட்டது போல தான் தமிழ் மக்களினுடைய நீண்டகால அரசியல் அபிலாசைகளை தீர்ப்பதற்கான பின்னடைவுகள் ஏமாற்றுகள் மற்றும் குழி தூண்டல்கள் புதைப்புகள் இவை எல்லாவற்றுக்குமான ஒரு குறியீடு தான் அதாவது வந்து சிங்கள பேரணவாத சக்திகள் மாத்திரமல்ல சர்வதேசம் கூட இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு தெரியும் இந்த இலங்கை தீவில் ஜனாதிபதி தேர்தலை தீர்மானிப்பது சர்வதேசம் வாக்களிப்பது மட்டும்தான் மக்கள் இது கடந்த காலத்தில் எங்களுக்கு பல கற்றுக்கொண்ட பாடங்கள் மூலமாக எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது இன்று கூட இந்த ஜனாதிபதி தேர்தலில் பல்வேறு சர்வதேச பூகோள நாடுகள் இங்கு களம் இறங்கி பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நகர்வு ஒருபுறம் இருந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற விடயம் குறிப்பு அதாவது வாய் மூலம் அல்ல செயல் வடிவத்திலும் காட்டப்பட வேண்டும் இன்றைக்கு நீங்கள் இருந்து பாருங்கள் இந்த பொது பொதுக்கட்டமைப்பை திடீரென அத்தனை வேட்பாளர்களும் சந்திக்க விரும்புகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு செய்தி விளங்குகிறது இங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது அதனால் தான் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆகவே அவர்களுடன் நாங்கள் பேச வேண்டும் என்று ஆகவே அவர்கள் கூப்பிடுகிற சந்தர்ப்பத்தை நாங்கள் தவறவிடாமல் விடாமல் இன்ன தேவைக்காகத்தான் அந்த வேட்பாளர் இறக்கப்பட்டிருக்கிறார் ஆகவே இன்ன கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று நான் நினைக்கிறேன் எங்கள் தரப்பால் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசா எதிர்வரும் காலத்தில் திசா நாயக்கா மூன்று முக்கியமானவர்களின் சந்தி சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறது இதுவரை சந்தித்திருக்கிறார்கள் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான நிரந்தர அரசியல் தீர்வை எட்டுவதற்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் அதே நேரம் நீங்கள் ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு ஒரு புதிய பாராளுமன்றத்தின் மூலமாக புதியதொரு அரசியலமைப்பின் மூலம்தான் நீங்கள் சமஷ்டி அரசியல் கட்டமைப்பை கொண்டு வர முடியும் என்றால் இடைக்கால நடவடிக்கையாக நீங்கள் அரசியலமைப்பில் இருக்கிற பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்தி மாகாணங்களுக்கான காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்க வேண்டும் அதே நேரம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கோரி நிற்கின்ற நியா நீதியை அவர்களுக்கு வழங்க நீங்கள் முன்வர வேண்டும் பயங்கரவாத சட்டத்தை நீங்கள் ஒழிப்பதற்கு முன்வர வேண்டும் தொடர்ச்சியாக வடகிழக்கில் அப்பாவி இளைஞர்கள் இன்று கூட மறைமுகமாக பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் பிடித்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பல அசௌகரியங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அந்த செயற்பாடு நிறுத்தப்பட வேண்டும் தொடர்ந்து திணைக்கழகங்களால் அபகரிக்கப்படுகின்ற காணிகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இராணுவத்திடம் கைய கையகப்படுத்தி வைத்திருக்கிற காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் தொல்லியல் திணைக்களத்தால் வடகிழக்கில் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற புராதன வரலாற்று சின்னங்களை அபகரிக்கிற செயற்பாடுகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் எஞ்சி இருக்கிற பத்து பத்தொன்பது அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் அதே நேரம் வடக்கு கிழக்கில் இளைஞர்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கொடிய வறுமைக்குள் சிக்குண்டு ஏனைய இளைஞர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற அவாவில் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கான பொருளாதார மீற்சிக்கான முதலீடுகளை பொருளாதார விலையங்களை தொழிற்சாலைகளை உருவாக்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னு முன்னுயர்த்துவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கைகள் எங்களால் முன்வைக்கப்பட்டிருக்கு இது அத்தனை தரப்பிடமும் நாங்கள் வைக்க இருக்கிறோம் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த விடயங்களை அவரிடம் கோரிக்கையாக கொடுத்திருக்கிறோம் வச்சிருக்கிறோம் எங்களுக்கும் நீங்கள் குறிப்பிடுவது போல தெரியும் கடந்த காலத்தில் பல்வேறு பின்னடைவுகள் அவர்களால் ஏற்பட்டது ஆனால் எங்களை பொறுத்தவரையில் சில வேளைகளில் எதிர்காலத்தில் நாங்கள் சந்திக்கிற தரப்பு யாராவது ஒருவர் அந்த கதிரைக்கு வந்தால் நாங்கள் தொடர்ந்து அவருடன் பேசுவதற்கு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கலந்துரையாடுவதற்கான ஒரு தான் நாங்கள் இதில் செய்திருக்கிறோமே தவிர நாங்கள் பொது கட்டமைப்பை உடைத்தோ அல்லது பொது வேட்பாளரை நிராகரித்தோ அல்லது எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளுக்கு எதிராகவோ அவர்களினுடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொண்டு அல்லது அவர்களை ஆதரிப்பதாக ஒருபோதும் இல்லை என்னை பொறுத்தவரையில் நீங்கள் கேள்வி கேட்டது போல கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இருக்கிறபோது ஒரு அரசியல் கைதிகள் கூட விடு விடுவிக்க முடியாத சூழல் எங்களுக்கு இருந்தது ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் வெளியேறி ரணில் விக்ரமசிங்க வந்ததன் பிற்பாடு எங்களுடைய தரப்பு அவருடன் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை முன்னெடுத்ததன் விளைவாக இன்றைக்கு நான் நினைக்கிறேன் முப்பது அரசியல் கைதிகளுக்கு மேலாக விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அது எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நாங்கள் பார்ப்போம் ஏனென்றால் அவர்கள் இந்த அரசியல் கைதிகளுடைய சிறை வாழ்க்கை என்பதை நினைத்தாலே மிக சோகமானது உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் அவர்களை சந்தித்து நேர்காணலை கண்டிருப்பீர்கள் அண்மையில் யாழ் மாவட்டத்தில் அறகலைய போராட்டக்காரர்கள் சார்பாக நுவான் போபகே என்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தார் இந்த அங்குரார்ப்பண நிகழ்விலே தமிழ் பொது வேட்பாளர்கள் தொடர்பாக இந்த அமைப்புகளை சேர்ந்தவர்களால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது அந்த அடிப்படையில் புதிய மார்க்சிச லெனினிச கட்சியைச் சேர்ந்த சீகா செந்திவேல் அவர்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் மற்றும் அறகலைய சார்பான அறகலைய போராட்ட அமைப்பினர் சார்பான ஜனாதிபதி வேட்பாளர் நுவன் போபகே குறித்து பின்வருமாறு கருத்து தெரிவித்தார் இந்த அரகலைய என்று சிங்களத்திலே இருக்கக்கூடிய அறகலையா அது உண்மையிலே தமிழில் போராட்டம் தான் இந்த அறகலை எழுச்சி என்று தான் நாங்கள் அதை சொல்கிறோம் இந்த அறகலை எழுச்சியில் தனியாக இளைஞர்கள் மாத்திரம் பங்கு பெற்ற ஒரு அல்ல அதில் பல்வேறுபட்ட திறப்புகள் பல்வேறுபட்ட கட்சிகள் அதில் சம்பந்தப்பட்ட ஏனென்று சொன்னால் இந்த நாட்டின் பொருளாதார நெருக்கடி உச்சவட்டத்துக்கு சென்று அரசியல் அடக்குமுறை உச்சவட்டத்துக்கு சென்ற ஒரு சூழலில் மக்கள் வந்து என்ன இதுக்கான தீர்வு என்று நாட முடியாமல் இருந்த நேரத்தில் தான் இந்த காலிமுகத்திடல் போராட்டம் ஆரம்பிச்சு அதுதான் அரகலே என்று சொல்லக்கூடிய அது நாலாந்தம் மே மாதம் ஒன்பதாம் தேதிய மிகப்பெரிய போராட்டமாக வளரக்கூடியதாக இருந்தது அவ அந்த அறகலைய போராட்டத்தில் வந்து சம்பந்தப்பட்டது பல பேர் சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் முக்கியமாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஏனைய இளைஞர்கள் மற்றது ஏனைய கட்சிகளில் இருந்த இளைஞர் அமைப்புகள் கட்சி அமைப்புகள் எல்லாமே கலந்து கொண்டன அதிலே எங்களுடைய கட்சி புதிய மார்க்சிஸ்ட் கட்சியும் கலந்து கொண்டது முன்னிலை சோசியலிச கட்சி என்று சொல்லக்கூடிய இடதுசாரி கட்சியும் கலந்து கொண்டது அதேபோல் இதில் இணைஞ்சிருக்க சோசியலிச மக்கள் என்ற ஒரு கட்சியும் பல்வேறு கட்சிகள் ஏன் ஏபிபி கூட அதில் சம்பந்தப்பட்டு தான் இருந்தேன்னா அந்த மக்கள் எழுச்சியிலே இருந்து தங்களை தனிமைப்படுத்த ஒரு தரும் விரும்பியில் இந்த இடதுசாரி சார்புள்ள கட்சிகள் இல்லை ஆகவே தான் நாங்கள் இந்த அந்த எழுச்சி நடந்த போது பொருளாதார மாற்றங்கள் பொருளாதார பிரச்சனைகளுக்கான தீர்வு வேண்டும் என்று தான் முன்வைக்கப்பட்டது அது அந்த இளைஞர்கள் அப்போ நாங்கள் அதுக்குள்ளே போய் நாங்கள் சொன்னோம் என்னென்னா இது தனியாக பொருளாதார பிரச்சனை மாத்திரம் இல்லை அதுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய இந்த தேசிய இன ஒரு பிரதான பிரச்சனை ஆகவே அதையும் நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் அதுக்கான தீர்வுகளையும் முன்னுக்கு வைக்க வேண்டும் அந்த அடிப்படையில் தான் முள்ளிவாய்க்கால் நினைவாக அறகல போராட்ட நேரத்தில் காளிமுகத்துடன் ஒரு நினைவு சம்பவம் நடைபெற்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க போல் அந்த யூத கலவரம் அதுக்கும் ஆதரவாக அவர்கள் அப்போ படிப்படியாக எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்ததுன்னா சிங்கள மக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் தேசியன பிரச்சனையினுடைய முழுமையான விடயத்தை அவர்களுக்கு கொண்டு செல்வதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி அவ அந்த சந்தர்ப்பத்தை பொறுத்து அந்த போராட்டம் பல்வேறு சக்திகள் ஈடுபட்டு அது தோல்வியில் முடிஞ்சு ரணில் விக்ரமசிங்கா வந்து அமெரிக்க இந்திய ஆதரவோடு அவர்கள் பதவிக்கு வந்துட்டேன் ஆனால் அதில் கலந்து கொண்ட போராட்ட சக்திகளுக்கு தொடர்ந்து இதை விடக்கூடாது இது ஒரு திட்டமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நிலைமை வந்தது அதில் எங்களுடைய கட்சி முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகித்தது முன்னிலை சோசிய கட்சி அந்த இளைஞர் அமைப்பு அல்லது ப பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் கூட செல்வாக்கு உள்ள கட்சி இப்போ பல்லக்கழக மாணவர் ஒரு பத்தாயிரம் பேர் திரண்டால் அந்த பத்தாயிரம் மாணவர்களும் பத்தாயிரம் தான் வராங்க ஒரு இடத்துலேருந்து இருந்து வரையில் ஆகவே அந்த குடும்பங்களை சேர்ந்த அத்தனையும் சிங்கள மக்கள் அப்போ அந்த மக்களுக்கும் இந்த செய்தி போகணும்ன்றதுக்காக நாங்கள் தொடர் பேச்சுவார்த்தை நடத்தினர் இந்த அறகிய போராட்டக்காரரோட முக்கியமாக முன்னிலை சோதனை கட்சி ஒரு கட்சி அமைப்பாக இருக்குது ஆகவே தான் இப்போ வசந்த மகளிகையோ மற்றது அதில் சேர்ந்த இளைஞர்கள் எல்லாரும் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆகவே நாங்கள் அதுக்குள்ள வற்புறுத்தின விஷயம் என்னவென்றால் இலங்கையில் இலங்கை வந்து ஒரு பௌத்த நாடு அல்ல அதை நாங்கள் சொல்லாவிட்டாலும் அதுக்கு பதிலாக நாங்கள் என்ன இது ஒரு பல்லின தேசியங்களை கொண்ட நாடு பல்லின மக்கள் வாழற நாடுன்றதை தான் நாங்கள் வலியுறுத்தணும் அது இந்த வேலை திட்டத்தில் வந்திருக்கு நாங்கள் புதுசாக அமைக்க போகிறோம் அல்லது கொண்டு வர போகிறோ புதிய அரசியல் யாப்பில் தேசிய இன பிரச்சனை சம்பந்தமாக என்ன நீங்கள் சொல்கிறீங்கள் என்று நீங்கள் கேட்டால் அதுக்கான பாதையில் இதில் இருக்குது இந்த விடயஞ்சமாக நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் இந்த நான் சொன்ன விஷயம் என்னவென்றால் தமிழ் பொது வேட்பாளர்ன்றது என்ன கோரிக்கையின் அடிப்படையில் நீங்கள் முன்னுக்கு வைக்கிறீங்க தமிழருடைய நீண்டகால பிரச்சினைக்கு என்ன தீர்வை வைத்து அதன் அடிப்படையில் பொது வேட்பாளரை உருவாக்குறீர்கள் என்றுதான் நான் கேட்டேன் ஆகவே நீங்கள் பதிமூன்றாவது அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளரை வைக்கிறீர்களா அல்லது சுயநிண்ணிய உரிமை அடிப்படையில் பொது வேட்பாளரை வைக்கிறீர்களா அல்லது சமஷ்டி அடிப்படையில் வைக்கிறீர்களா ஒன்றுமே இல்லை ஒவ்வொருதரும் தங்களோட வாய்க்கு வந்தபடி ஒவ்வொன்றை சொல்லிக் இன்னொரு பகுதி தமிழ் தரப்பு இதை நிராகரிக்க வேணும் பஸ்கரிக்க வேணும் என்று சொல்லும் அப்போ இந்த இந்த சூழலில் தமிழ் பொது வேட்பாளர்ன்றது சிரிப்புக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறே தவிர ஆழமாக சிந்திக்கக்கூடியதாக இல்லை வரலாற்று ரீதியை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஜிஜி பொன்னம்பலம் அந்த காலத்தில் முதல் தேர்தலில் இருக்கிற போது என்ன சொன்னார் தமிழனுடைய பலத்தை நாங்கள் காட்ட வேணும் தங்களுக்கு வாக்களி சைக்கிளுக்கு வாக்களித்து தமிழன்ற பலத்தை காட்ட வேணும் சிங்களவனுக்கும் காட்டவனும் உலகத்துக்கும் காட்டவனும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிந்து நில்லடா என்றது அன்றைய பிரதான கோஷம் அப்போ அந்த அதுக்குத்தானே எல்லோரையும் அனுப்பினது செல்லநாயகம் உட்பட எல்லாரும் தெரிவு செய்யப்பட்டது தமிழ் காங்கிரஸில் ஆனால் என்ன நடந்தது அதே ஜிஜி பொன்னம்பலம் இந்திய வம்சாவளியினுடைய வாக்குரிமை குறைக்கப்பட்ட போது அதுக்கு ஆதரவாக டிஎஸ்என்நாயக் அவருடைய பக்கத்துக்கு நின்று க அதனாலே அவருக்கு கைத்தொழில் அமைச்சு பதவி கிடைச்சிது ஆகவே அதிலே இருந்து வெளியேறினவரெல்லாம் செல்வநாயகம் வன்னியசிங்கம் போன்ற தமிழ் தலைவர் இவர்கள் வந்து சொன்னார்கள் இது பொன்னம்பலம் புளையா செய்து போட்டார் ஒற்றையாட்சிக்குள்ள சமஷ்டி வேணும் என்று சொன்னார் சமஷ்டிக்காக எத்தனையோ போராட்டங்கள் அதில் பிரதானமானது பாராளுமன்ற ஆசனங்கள் அவர்களுக்கு பாராளுமன்ற ஆசனங்கள்லாம் பிரதானமாக ஆனால் சமஷ்டியை வெல்ல முடிஞ்சுதா இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் என்ன சொன்னார்கள் இதெல்லாம் ஜெரிவிதாது நாங்கள் தமிழ் வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் தமிழ் தமிழ்நூலத்தை கொண்டு வந்தார் சரி அந்த தமிழ் உள்ளத்தை கொண்டு வந்து என்ன சொன்னார்கள் தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமைப்பட வேணும் இதுக்கும் எல்லாம் வாக்களிக்க வேணும் எழுபத்தேழு தேதலில் வாக்களித்தார்கள் தமிழ் மக்கள் அதிலும் சொன்னார்கள் எங்கடைய ஒற்றுமையை காட்டணும் இங்கே காட்டணும் உலகத்துக்கு காட்டணும் அமெரிக்கா காட்டணும் அயனாவுக்கு காட்டணும் என்று சொன்னார் சரி மக்கள் காட்டினார் நீங்கள் என்ன கடைசியாக ஒன்றுமே இல்லை கடைசியாக உங்களோட பிழையான கோரிக்கையில உங்களோட தவறான கோரிக்கையை இந்த ஆயுத குழுக்கள் ஆயுத இளைஞர்கள் கையில் எடுத்தாங்க இவர்கள் பாராளுமன்ற அமுதலிங்கத்தை பல தடவைகள் கேட்டாங்கள் எங்கே நீங்கள் தமிழில் எங்கே கொண்டு வர வேணும் முடியும் நீங்கள் தமிழருக்காக நின்று உங்களுக்கு பின்னால எவ்வளவு கைமாற்றங்கள் வந்து எவ்வளவு மோசடிகள் வந்து எவ்வளவு பேருக்கு இன்றைக்குன்னு சொல்கிறார்கள் இந்த ஒவ்வொரு கிராமமும் கிராமமாக மதுபான சாலைகள் பெறுகுது லைசன்ஸ் வழங்கப்படுது இந்த லைசென்ஸை வழங்குறதா சிங்களவன் சிங்கள சொல்கிறோம் அந்த ஆட்சியிடம் தான் லைசன்ஸ் வாங்குறீங்க கோடி கோடியாக படம் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் இந்த தமிழ் கூட்டமைப்பு சம்பந்தனுடைய தலைமையிலே எதிர்கட்சி தலைவர் பதவி எடுத்துக்கொண்டு சகலவிதமான அந்த அரசாங்கம் கொண்டு வந்து ஆச்சு மசோதாக்களுக்கும் கையொத்தின வரலாறு தான் அஞ்சு வருட வரலாறு அதில் எவ்வளவு காசு வந்தது உங்களுக்கு இது தமிழ் மக்களுடைய நலனுக்காக சரி அஞ்சு வருடங்கள் மான இருந்தியல் என்ன நடந்த ஐந்து அமைச்சர்களே ஊழல்வாதிகள் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டது இன்றைக்கி அவர்கள் தானே தமிழ் திறப்பாக மாறி நிற்கிறாங்க ஒரு புது தலைமுறை வந்து அதையெல்லாம் விமர்சனம் செய்து இது தவறானது எங்களுடைய பழைய தலைவர்கள் தவறு விட்டு விட்டார்கள் நாங்கள் இந்த பாதையில் போக போகிறோம் என்று சொல்லி ஒரு தலைமை வந்திருக்காண்டா இல்லை இன்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளருக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் முடிவடைந்திருக்கின்றது தேர்தல் களம் ஜனாதிபதி தேர்தல் களம் மேலும் சூடுபிடித்திருக்கின்றது பிரதான வேட்பாளர்களிடையே பல முனை போட்டிகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன கட்சி தாவல்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன என்றும் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து சென்றிருக்கின்றார்கள் அதே போன்று இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் இப்பொழுது பொதுஜன பெருமுனவின் பக்கமாக சென்றிருக்கின்றார்கள் அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தவர்கள் பொதுஜன பெருமுன பக்கமாக சென்றிருக்கின்றார்கள் இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியினர் தங்களுடைய வியூகங்களை வகுத்து இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஆகவே தேர்தல் களம் ஜனாதிபதி தேர்தல் களம் மேலும் சூடு பிடித்திருக்கின்றது இந்த நிலையில்தான் இப்பொழுது இந்த தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக அல்லது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சம்பந்தமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்கட்சி தலைவர் போன்றவர்கள் கரிசனை செலுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாக இந்த காய் நகர்த்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன இவ்வாறான ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உடனுக்குடனான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள் மற்றும் பதிவில் சந்திக்கலாம் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்